வணக்கம். உங்க பிசினஸ அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? பெஞ்சமின் ஹார்டி மற்றும் பிளேக் எரிக்சன் எழுதின ஒரு சூப்பரான புத்தகத்துல இருந்து ஒரு பிசினஸ எப்படி நிலையான வளர்ச்சி பாதையில கொண்டு போறதுன்னு நாம இப்போ தாக்க போறோம். வாங்க உள்ள போகலாம். சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கேள்வியை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. பாருங்க, எல்லா கம்பெனிக்குமே வேகமா வளரணும்னு ஆசை இருக்கும். அதுல தப்பே இல்ல. ஆனா அந்த வேகத்தை சரியா கையாளலன்னா அந்த வளர்ச்சியே நம்ம பிசினஸ உடைச்சிடும். இந்த சவாலை நாம எப்படி ஜெயிக்க போறோம்னு தான் இந்த முழு அலசலும். இத ஸ்கேலிங் முரண்பாடு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வளர்ச்சிங்கிறது ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. கரெக்டா ஹேண்டில் பண்ணா அது உங்களை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தும். ஆனா கொஞ்சம் கவனம் தவறினாலும் அதுவே நம்மள மொத்தமா காலி பண்ணிடும்.
இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பிசினஸ் தோத்து போறதுக்கு காரணம் வளர்ச்சி இல்லாததில்ல, மாறா வந்த வளர்ச்சியை தாங்குற அளவுக்கு அவங்க கிட்ட சிஸ்டம்ஸ் இல்ல. இதுதான் அந்த கண்ணுக்கு தெரியாத பெரிய ஆபத்து. அப்போ இந்த மாதிரி தவறுகளை எப்படி தவிர்க்கிறது? முதல்ல வேகமா வளர முயற்சி பண்ற கம்பெனிங்க பொதுவா என்னென்ன தவறுகள் செய்யறாங்க, அதாவது என்னென்ன பொறிகள்ல போய் மாட்டிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் 5 இருக்கு.
முதல்ல குழப்பம். சரியான சிஸ்டம்ஸ், ப்ராசஸ் எதுவுமே இல்லாம வேகமா வளரணும், நிறைய ஆட்களை எடுக்கணும்னு மட்டும் நினைச்சா கம்பெனிக்குள்ள ஒரே கலேபரம் தான் மிஞ்சும். சோ இதை தவிர்க்க முதல்ல ஒரு வலுவான ஃபவுண்டேஷன் போடுங்க. அதுக்கப்புறம் விரிவாக்கத்தை பத்தி யோசிக்கலாம். ரெண்டாவது, வீணான உழைப்பு. உங்க டீம்ல எல்லாரும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் பயங்கர பிஸியா இருக்கலாம். ஆனா அவங்க செய்யற வேலை கம்பெனியோட பெரிய குறிக்கோளுக்கு உதவுதா? இல்லன்னா அந்த உழைப்பால என்ன பிரயோஜனம்? நீங்களே சொல்லுங்க. அதனால ஒவ்வொரு வேலையும் கம்பெனியோட நோக்கத்தோட இணைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மூணாவதா, கம்பெனி கல்ச்சர் உடைஞ்சு போறது. 10 பேர் இருக்கும்போது இருந்த அந்த வைபு 100 பேர் வரும்போது இருக்காது. ஏன்னா புதுசா வர்றவங்களுக்கு உங்க கம்பெனியோட மதிப்புகள் தெரியாது. இதை தடுக்க உங்க முக்கிய மதிப்புகளை திரும்ப திரும்ப சொல்லி அதுக்கு பயிற்சி கொடுத்து அதை உயிர் போட வச்சுக்கணும்.
நாலாவது பொறி என்ன தெரியுமா? தலைவர்களே ஒரு தடையா மாறிடுறது. பவுண்டரே எல்லா சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்துக்கிட்டா கம்பெனி ஒரு கட்டத்துக்கு மேல வளராது. நீங்க தான் பாட்டில் நெக் ஆயிடுதீங்க. அதனால உங்க டீமை நம்பி அவங்களுக்கு பொறுப்புகளையும் அதிகாரத்தையும் பிரிச்சு கொடுக்க கத்துக்கணும்.
கடைசியா அஞ்சாவது, குருட்டுத்தனமா முடிவெடுக்கிறது. கம்பெனி எப்படி போயிட்டு இருக்குன்னு எந்த டேட்டாவும் இல்லாம மனசுல தோன்றதை வச்சு முடிவெடுத்தா அது ரொம்ப பெரிய ஆபத்துல முடியும். அதனால முக்கியமான சில அளவீடுகளை வச்சு டேட்டா என்ன சொல்லுதோ அதை வச்சு முடிவெடுக்கிறது தான் சரியான வழி.
சரி, நம்ம இப்ப பார்த்த இந்த 5 பொறிகளுக்கும் ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு. ஆமா, ஒரே ஒரு தீர்வு தான். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க சரியா செஞ்சிட்டா போதும். வளர்ச்சிக்கு முன்னாடி உங்க அமைப்புகளை, அதாவது சிஸ்டம்ஸ உருவாக்குங்க.
இந்த மேற்கோளை பாருங்க. இதுதான் மொத்த விஷயத்தோட சாராம்சம். இது ஒரு பெரிய மனநிலை மாற்றம். ஒரு பெரிய பில்டிங் கட்டும்போது சும்மா செங்கலை அடுக்கிக்கிட்டே போவோமா? மாட்டோம்ல. முதல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போடுவோம். அதே மாதிரி தான் பிசினஸும். ஆட்களையும் கஸ்டமர்ஸையும் சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த வளர்ச்சியை தாங்குற சிஸ்டம்ஸை உருவாக்கணும்.
ஓகே, சிஸ்டம்ஸ் உருவாக்கணும்னு சொல்றது கேட்க நல்லா இருக்கு. ஆனா அதை எப்படி செய்யறது? அதுக்கு தானே இந்த 5 அடி செயல் திட்டம் இருக்கு. வாங்க, இதை நாம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இந்த 5 படிகளும் ஒரு முழுமையான ப்ளூ பிரிண்ட் மாதிரி. முதல்ல அஸ்திவாரத்தை செக் பண்றோம். அப்புறம் எல்லாரையும் ஒரே திசையில பயணிக்க வைக்கிறோம். கம்பெனி கல்ச்சரை பலப்படுத்துறோம். பொறுப்புகளை பகிர்ந்து கொடுக்கறோம். கடைசியா டேட்டாவை வச்சு எல்லாம் சரியா போகுதான்னு பாக்குறோம். சிம்பிள். இப்போ இத ஒவ்வொன்னா விரிவா பார்க்கலாம்.
முதல் படி ஒரு செல்ஃப் செக். உங்க கம்பெனி இப்போ எப்படி இயங்குதுன்னு பாருங்க. எங்கெல்லாம் ஓட்டைகள் இருக்கு, எங்கெல்லாம் வேலைகள் மெதுவா நடக்குதுன்னு கண்டுபிடிங்க. ஒவ்வொரு முக்கியமான வேலைக்கும் ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ், அதாவது SOP களை உருவாக்குங்க. இப்படி செஞ்சா யார் அந்த வேலையை செஞ்சாலும் ரிசல்ட் ஒரே மாதிரி குவாலிட்டியா இருக்கும்.
ரெண்டாவது படி, உங்க கம்பெனியோட லட்சியம் என்ன, உங்க நார்த் ஸ்டார் எதுன்னு உங்க டீம்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெளிவா புரிய வைங்க. ஒவ்வொரு 3 மாசத்துக்கும் OKRகளை, அதாவது குறிக்கோள்களையும் முக்கிய முடிவுகளையும் செட் பண்ணுங்க. இதனால டீம்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் ஏன் இந்த வேலையை செய்யறேன்னு ஒரு தெளிவு கிடைக்கும். மூணாவது, உங்க கம்பெனி கல்ச்சரை பலப்படுத்துறது. இதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். ஒரு 3லிருந்து 5 முக்கிய மதிப்புகளை மட்டும் தேர்ந்தெடுங்க, அது போதும். அந்த மதிப்புகளை நீங்க புதுசா ஆள் எடுக்கும் போதும் அவங்களோட வேலையை மதிப்பிடும் போதும் பயன்படுத்துங்க. அப்போதான் உங்க கல்ச்சர் வெறும் சுவத்துல இருக்கிற வார்த்தையா இல்லாம எல்லாரோட செயலிலும் தெரியும்.
இப்ப நாம பார்க்க போறது ஒரு சூப்பரான டூல். இதுக்கு பேரு ராசி மேட்ரிக்ஸ். உங்க டீம்ல இது யார் வேலைங்கிற குழப்பமே வராம இருக்க இது ரொம்ப உதவியா இருக்கும். அதாவது யார் அந்த வேலையை செய்யணும், அந்த வேலைக்கு யார் முழு பொறுப்பு, யார்கிட்ட ஆலோசனை கேட்கணும், யாருக்கு தகவல் கொடுத்தா போதும்னு இது கிறிஸ்டல் கிளியரா காட்டிடும்.
கடைசிப்படி டேட்டாவை கொண்டு கம்பெனியை கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது. நீங்க 100 விஷயத்தை அளவிட தேவையில்லை. உங்க வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமான ஒரு 3 அல்லது 4 அளவீடுகளை மட்டும் தேர்ந்தெடுங்க. ஒவ்வொரு மாசமும் இந்த நம்பர்ஸை வச்சு உங்க டீமோட ஒரு மீட்டிங் போடுங்க. நாம போட்ட திட்டங்கள் சரியா வேலை செய்தா இல்லையான்னு அப்பதான் நமக்கு தெரியும்.
சரி, நாம இப்போ இந்த பயணத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம் வாங்க.
இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம பார்த்தது வெறும் பிசினஸ் டெக்னிக்ஸ் மட்டும் கிடையாது. இது பொறுப்போடும் நிலைத்தன்மையோடும் ஒரு நிறுவனத்தை எப்படி கட்டுறதுங்கிற ஒரு மனநிலை மற்றும் ஒரு வழிகாட்டி. வேகமா ஓடுறது முக்கியம் இல்ல, எவ்வளவு தூரம் வலுவா ஓடுறோங்கிறது தான் முக்கியம்.
இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கேள்வியை மட்டும் உங்களுக்காக விட்டுட்டு போறேன். இன்னைக்கே உங்க கம்பெனில நீங்க பலப்படுத்தக்கூடிய அந்த ஒரே ஒரு சிஸ்டம் எது? ஒரு சின்ன மாற்றம் கூட பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். யோசிச்சு பாருங்க.